ஹாய் காய்ஸ், எங்கேயுமே அப்பாவிங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதை பற்றிய ஸ்டோரி தான். ஒரு காட்டில் சிங்கம், புலி, கரடி, மான், யானை எல்லாம் இருந்துச்சு. அவங்க சந்தோஷமாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து என்னன்னே தெரில, நீரெல்லாம் வறண்டு போக ஆரம்பிச்சிருச்சு, காடெல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு போதிய அளவு உணவு கிடைக்கல, பஞ்சமாக வந்துருச்சு. அப்போ அந்த காட்டோட ராஜா சிங்கம் வந்து எல்லாரையும் வர சொல்லி, இந்த காட்டில் பாவம் பெருகி போயிடுச்சு, அதனால தான் நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம், அதனால் பாவப்படுற பாவம் அதிகமாக யார் செய்கிறாங்களோ அவங்கள பலி கொடுத்தா சரியாக போயிடும் அப்படின்னு சிங்கம் சொன்னுச்சு. அதை கேட்ட நரி வந்து, அப்படி யார் ராஜா வந்து பாவம் செய்கிறது அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சிங்கம், நான் தான் அதிகமாக ஆடுங்களெல்லாம் அடித்து சாப்பிட்றேன், அப்போ நான் தானே அதிகமாக பாவம் செய்கிறேன், அதனால என்ன பலி கொடுத்துட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் சொல்லுது. அதுக்கு நரி சொல்லுது, ராஜா உங்களை எப்படி நாங்கள் பலி கொடுக்கறது, நீங்கள் செஞ்சது பாவம் கிடையாது, அந்த ஆடுகள் உங்களுக்காக தானே பிறந்துச்சு, உங்களுக்காக தானே இறக்குது, அப்போ நீங்கள் எதை சாப்பிடுவீங்க, இது பாவம் கிடையாது, இது நியாயம்தான் அப்படின்னு நரி சொன்னுச்சு. அப்போன்னு பார்த்து எல்லாரும் அவங்கவுங்கள சொல்லிக்கிட்டாங்க. அப்போல்லாம் நரி வந்து அவங்கவுங்களுக்கான தகுந்த ஒரு நியாயத்தை சொன்னுச்சு. லாஸ்ட்டாக கழுதை சொன்னுச்சு, ராஜா நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்க பில்லை வந்து சாப்பிட்டுட்டேன், அந்த பில்லெல்லாம் அழகாக இருந்துச்சு, ஒருவேளை அதனால தான் அந்த காடு இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொன்னுச்சு. சொன்ன உடனே நரி சொன்னுச்சு, ஆமாம் நீ தான் அதிகமாக பாவம் செஞ்ச, உன்னை பலி கொடுத்துட்டா அந்த பாவம் போயிடும் அப்படின்னு இந்த ப கழுதையே பலி கொடுத்துட்டாங்க. இப்படி தாங்க எல்லா இடத்துலையும் அப்பாவியாக இருக்கிறவங்க யாருங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அவங்க செய்கிற தப்பெல்லாம் மறைச்சிட்டு இந்த அப்பாவிங்க செய்கிறத ஒரு சின்ன தவறை பெருசாக்கி அவங்கள பலி கொடுத்துட்றாங்க. இந்த கதை எனக்கு படித்தோன்னே பிடிச்சிச்சு, உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். இது உங்கள் புதிய முயற்சி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.